குழந்தைகள், சிறுவர்கள் மீது பிரதமர் மோடி காட்டும் பிரியம் எல்லை இல்லாதது. நாளைய India வின் நாயகர்களாக மாறப்போகும் குழந்தைகள், சிறுவர்களுக்கு உரிய மரியாதையும் அன்பையும் தருவதில் பிரதமர் மோடிக்கு நிகர் அவரே. முக்கிய நிகழ்ச்சிகளுக்கு போனால் கூட பார்வையில் படும் குழந்தைகளையும் சிறுவர்களையும் சிறிது நேரம் ஒதுக்கி சந்தித்து அவர்களோடு உரையாடிவிட்டுத்தான் போகிறார். அந்த வகையில் சமீபத்தில் குஜராத் போயிருந்த மோடி அங்கு பல்வேறு அலுவல்களுக்கு மத்தியில் அவி மற்றும் ஜே ஆகிய சகோதரர்களை வரவழைத்து சந்தித்தார். ஒரு சிறுவனுக்கு 14 வயதாகிறது. அவனது தம்பியான மற்றொரு சிறுவனுக்கு 8 வயதாகிறது. இதில் துயரமான விஷயம் என்னவென்றால், இந்த சிறுவர்களின் பெற்றோர் 6 ஆண்டுகளுக்கு முன்பே நோய்வாய்ப்பட்டு இறந்து போயினர். பெற்றோர் இறக்கும்போது ஒரு சிறுவனுக்கு 8 வயது, அவனது தம்பிக்கு வெறும் 2 வயதுதான். பழங்குடி சமூகத்தை சேர்ந்த இந்த சிறுவர்களை பராமரிக்க யாரும் இல்லை. இருப்பினும் நம்பிக்கை இழக்காத மூத்தவன் அந்த சிறு வயதிலேயே கூலி வேலைக்கு போகத் தொடங்கி தனது மற்றும் தம்பியின் வயிற்றுப்பாட்டை பார்த்து கொண்டான். இப்போது இருவருமே கூலி வேலைக்கு போகிறார்கள். அதே சமயத்தில் சிலரது உதவியால் அரசு பள்ளியில் சேர்ந்து தங்களது படிப்பையும் தொடர்கிறார்கள். செய்தி ஊடகங்களின் வாயிலாக பிரதமர் மோடி அவி மற்றும் ஜேயின் வாழ்க்கை கதையை அறிந்து கொண்டார். குஜராத் சென்ற பிரதமர் மோடி இரு சிறுவர்களையும் வரவழைத்து அவர்களோடு உரையாடினார். அவர்களது தன்னம்பிக்கையை பாராட்டினார். உடனடியாக குஜராத் முதல்வருக்கு போன் போட்ட பிரதமர் மோடி இந்த சிறுவர்களுக்கு உண்டான அனைத்து விதமான உதவிகளையும் செய்ய உத்தரவிட்டார். பின்னர் அந்த சிறுவர்களிடம், இனி நீங்க வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்தணும் என்று கேட்டுக்கொண்ட பிரதமர் மோடி, சரி பெரியவனானதும் நீங்க என்னவாக போறீங்க என கேட்டார். மூத்தவன் நான் கலெக்டர் என்றான். இளையவன் நான் என்ஜினியர் என்றான். பிரதமர் மோடியின் அனுசரணையும் சிறுவர்களின் மன உறுதியும் சேர்ந்துள்ளதால் இவர்கள் நிச்சயம் தங்களது லட்சியத்தை அடைவார்கள் என்றே தோன்றுகிறது.